அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் tnpsc மாணவன். இப்போது பார்க்குற பக்கம் குரூப் 4 polity syllabus. அடுத்து இந்த பக்கம் 6ஆம் வகுப்பில் டேர்ம் 1 இருக்கிற குடிமியல் பாடத்தின் முதல் பக்கம். தலைப்பு பன்முகத்தன்மையினை அறிவோம். எதற்காக இந்த ஒரு பக்கம் மட்டும்னா, நாம் இதில் இருந்து பல்வேறு விதமான கேள்வி முறைகளையும் அதற்கான பதில்களையும் எடுக்க போகிறோம். நான் இந்த பக்கத்திலிருந்து 3 கேள்விகளும் அதற்கான பதில்களை எடுத்திருக்கேன். இப்போது பார்க்குற பக்கம்தான் நான் எடுத்திருக்கிற கேள்வி பதில்கள். இதே போல் நீங்களும் அனைவருக்கும் பயன்படும் வகையில் கேள்விகளையும் அதற்கான பதில்களையும் கமெண்டில் போடலாம். கமெண்டில் போட்ட கேள்வி பதில்கள் உட்பட அனைத்தையும் ஒரு பாடம் முடிந்த பின்பு எடுத்து ஒரு வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். அனைவருக்கும் நன்றி. மனதில் இருக்கும் ஆர்வமே தொடர் முயற்சியாக வெற்றிக்கு அழைத்துச் செல்லும்.